இன்னி நாள் வரைக்கும் அவர் நான் இறந்துட்டாருன்னு நான் நினைக்கல. எனக்கு எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அப்பா இருக்காங்க, என் தம்பி இருக்காங்க. ஆனால் லைஃப்பை வாழ வேண்டிய வயசில் நான் வாழ்க்கையை இழந்து போய் தானே உட்காந்துருக்கிறேன். சந்தோஷங்கிற நான் இப்போ என் வாழ்க்கையில் இல்லை. என்னோட தோற்றம், என் கை இப்படி ஆயிடுச்சு, அதை நினச்சி நான் ஒரு நாள் கூட ஃபீல் பண்ணதே இல்லை. அவர் இல்லை, அவர் இல்லைங்கிற ஒரு ஃபீல் தான் இன்னமும் இருக்குது.
அனுஷியாவின் இந்த வாட்ஸ்அப் உரையாடல்கள் தன் மறைந்த கணவர் சுபாஷுடனானது. தினமும் ஒரு முறையாவது அனுஷியா அவருடன் பேச மறப்பதில்லை. சாதிவெறியின் உச்சத்தால் சுபாஷ் தன் தந்தையின் கைகளால் கொல்லப்பட்டார். ஆசைப்பட்டு செய்த ஒரு காதல் அனுஷியாவின் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட மரணத்தின் விளிம்பு வரை சென்று உயிர் தப்பி இன்று நம்பிக்கையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
என் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படிலாம் சொன்னார். ஃபஸ்ட்டு நான் லவ் அக்செப்ட் பண்ணிக்கல. அவர் வந்து எனக்கு கேஸ்ட்டை பற்றிலாம் எனக்கு ப்ராப்ளமே இல்லை, எங்கள் வீட்லேயே ஒத்துக்கினாலும் பரவாயில்ல, நான் உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன், நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன் அப்படிலாம் சொன்னாங்க.
தலித் சமூகத்தை சேர்ந்த அனுஷியாவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த சுபாஷும் திருப்பூர் மாவட்டத்தில் தனியார் நிறுவனங்களில் பணிபுரிந்து வந்தனர். பக்கத்து வீட்டில் வசித்த இவர்கள் சுபாஷின் தங்கைகள் மூலம் பழக்கமானார்கள். காலப்போக்கில் சுபாஷ் அனுஷியா மீது காதல் கொண்டார். இந்த காதல் சுபாஷின் தந்தைக்கு எரிச்சலூட்டி குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கியது.
பரஜாதியை கூட்டு வந்து நம்ம வீட்டில் வாழ வைக்கலான்னு பார்க்குறானா அப்படின்லாம் கேட்டார். ஹோட்டல்லாம் போனால் நல்லா ஃபுட்டுலாம் வாங்கி கொடுப்பாங்க இல்லையா, அப்போ வந்து ஏன் சாப்பிட்டேன்னு தெரியாமல் வாமிட் எடுக்கிற மாதிரிலாம் அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்களோட பிஹேவ் அப்படிலாம் இருந்துச்சு.
கடும் எதிர்ப்புக்கு மத்தியிலும் அனுஷியாவின் குடும்பத்தினர் சம்மதத்துடன் அவர்களின் கிராமத்தில் திருமணம் நடந்தது. சில நாட்களிலேயே சுபாஷின் பாட்டி குடும்பத்தினர் புதுமண தம்பதியை பார்க்க விரும்புவதாக வீட்டுக்கு அழைத்தார். மறுக்க முடியாமல் சுபாஷின் சொந்த ஊருக்கு சென்றவர்களுக்கு அந்த இரவு கொடூரமானதாக மாறும் என்பதை அவர்கள் யூகித்திருக்கவில்லை.
ஒரு 12 மணிக்கு மேலே இருக்கும். அப்போது வந்து நாங்கள் அவுட் சைடு, நாங்கள் ரெஸ்ட் ரூம் இல்லை அவங்க வீட்டில், சரின்ட்டு அவுட் சைடு தான் போகணும் அப்படின்றனால நாங்கள் ஏஞ்சி வந்தோம். வந்துட்டு நானும் சுபாஷும் தான் வந்தோம். வந்துட்டு திருப்பி நாங்கள் உள்ளே போய் படுத்து தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 4 மணிக்கு அவரோட கத்துற சவுண்டு மட்டும்தான் எனக்கு கேட்குது. நான் கத்துனேன், வாடா போயிடலாம், நம்ம இருக்க வேணாம் வா போயிடலாம் அப்படின்னு சொல்லி நான் சவுண்டு போட்டு கத்துன உடனே தலை ஃபுல்லாக வெட்டிட்டார் என்ன. செயின்லேருந்து முடி எல்லாத்தையும் பிடிச்சி ரோல் பண்ணிக்கிட்டார். முடி நீட்டுக்கும் அதுக்கும் ரோல் பண்ணிக்கிட்டார். என்னால் தப்பிக்கவும் முடியல.
நிலை குலைந்த அனுஷ்யா தன் காதலரை இரத்த வெள்ளத்தில் கண்டார். சுபாஷின் தந்தை தண்டபாணி சொந்த மகன் என்று கூட பாராமல் தடுக்க முயன்ற தன் தாய் கண்ணம்மாளையும் சேர்த்து வெட்டி கொன்றார்.
சரி உள்ளே போய் நம்ம சுபாஷை கூப்பிடலாம் அப்படின்ட்டு போகிறேன். வெறும் பிளட்டு மட்டும்தான் இருந்துச்சு, பிளட்டு மட்டும்தான் கிடக்குது. அவர் ஏந்திரிக்கவே மாட்டேன்ட்டார். நானும் போய் எழுப்புறேன், வா போகலாம் அப்படின்ட்டு. கான்சன்ட்ரேஷனே இல்லை. அந்த பாட்டியும் அப்படி தான் கிடந்தாங்க.
முன்னாடி சாதி ஆணவ படுகொலை அப்படின்னு சொன்னாலே வடமாநிலங்களில் அதிகமாக நடந்ததாக நம்ம படிச்சுட்டே இருந்தோம். ஆனால் இப்போ ஒரு 10-15 ஆண்டு காலமாக தமிழகத்தில் வந்து அது ரொம்ப வேகம் பெற்று போயிட்டுருக்குங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. இது தமிழ்நாடா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு.
பெண்ணுரிமை செயற்பாட்டாளரான சுகந்தி அனுஷியாவிற்கு இன்றும் பக்கபலமாக இருந்து வருகிறார். சுபாஷின் தந்தை தண்டபாணி மீதான வழக்கின் சட்ட போராட்டத்திலும் கல்வி உதவிகளிலும் அனுஷியாவிற்கு துணை நிற்கிறார். மேலும் தமிழகத்தில் ஆணவ கொலைகளுக்கு எதிராக தொடர்ந்து விழிப்புணர்வு பிரச்சாரங்களை நடத்தி வருகிறார்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் வந்து இந்த 2024 மட்டும் 19 சாதி ஆணவ படுகொலைகள் நடந்திருக்குது. சென்னைக்குள்ளேயெல்லாம் நம்ம நினைக்கிறத கிராமப்புறங்களில் தான் சாதி இருக்குது அப்படின்னு. ஆனால் நகர்ப்புற சென்னையிலேயே வந்து இந்த வருஷம் 3 சாதி ஆணவ படுகொலை நடந்திருக்குது.
1.5 இயர்ஸ் ஆகிடுச்சு. இன்னி வரைக்கும் நான் ரைட்டு ஹேண்டால் நான் சாப்பிட்டதே இல்லை. இந்த 8 ஆப்ரேஷன் வரைக்கும் பண்ண வரைக்குமே எனக்கு சின்ன ஒரு வலி கூட இல்லை.
ஜாதியுடைய முக்கியமான இரண்டு அடித்தூண்கள், ஒன்று வந்து கல்யாணம், காதல். அதே மாதிரி ஜாதிய கட்டமைப்புலேருந்து மீறினேன்னா உன்னை அடி தடி குத்துன்னு பண்ணுவோம். இது ரெண்டும் சேர்ந்து வர்றது வந்து ஆணவ கொலை. ஜாதியை எதிர்த்து நம்ம ஒரு போர் தொடுக்கலைன்னா இது கண்டினியூ ஆகும். ஏன்னா இன்றைக்கி வெறும் நம்ம பார்ப்பனியத்தை மட்டுமே பேசி பேசி நமக்குள்ள ஒரு ஜாதியவாதியை நம்ம வளர்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
நம்ம சாதியை நம்ம தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய போதையை ஊட்டுவது, அதன் மூலமாக ஒரு சாதி வெறி, அதற்கு இலக்காவது தான் வந்து இந்த சாதிய ஆணவ படுகொலைகள். இன்னைக்கு
நீங்கள் பார்க்கலாம், படிப்பை பார்க்கலாம், ஒர்க் இல்லை அப்படின்னு பார்க்கலாம், ஆனால் ஜாதி மட்டும் பார்க்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் கேட்பாங்க, உனக்கு ஏன் இது தேவை அப்படின்னு கேட்பாங்க. என்ன நீ உங்கள் இதில் கல்யாணம் பண்ண, யார் இதை வந்து உருவாக்குனது சொல்லுங்கள்? இப்போ நான் படிக்கலையா சொல்லுங்கள்? நானும் படிச்சிருக்கேன், அவங்களும் படிச்சிருந்தவங்க தான். அவங்கள்ட்ட நான் நல்ல சேலரியில் இருந்தேன், நல்லா ஒர்க் பண்ண நல்ல ஃபீல்டில் இருந்தேன். ஆனால் எது என்னை இங்கே தடுத்து கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு சொல்லுங்கள்? அந்த ஒரு ஜாதி தானே. என் சந்தோஷத்துக்கு எடுத்தது எது? இந்த ஜாதி தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஊரை விட்டு ஊர் வந்து நான் இருக்கிறது எதனால? இந்த ஜாதியால் தான்.
2008 வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குது, இந்த மாதிரியான சாதி ஆணவ படுகொலை தடுக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆக்டை கொண்டு வரணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே ஒன்றிய அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கு. ஒன்றிய அரசு ஒன்றும் செய்யலை அப்படின்னா அது அவங்களுடைய சித்தாந்தம், அதனால அவங்க அதை செய்யாமல் இருக்காங்க. ஆனால் திராவிட மாடல் என்று சொல்லிக் கொள்கின்ற திமுக தமிழ்நாட்டில் வந்து சிறப்பு சட்டம் கொண்டு வந்திருக்காங்களான்னு கேட்டால் இப்போ வரைக்கும் கொண்டு வரல.
ஆதிக்கம் பண்ணுறவங்களை எதிர்த்து ஒரு போராட்டம் செய்கிறோம். அது வந்து நியாயமான ஒரு போராட்டம், அது எங்கேயும் நடக்கும். ஆனால் நம்மளை இது ஆட்கொண்டிருக்கிற ஒரு விஷயத்தை, ஒரு ஃபினாமினை எதிர்த்து நம்ம இன்னும் போராட்டம் பண்ணலை. ரேடிக்கலாக நம்ம பண்ண விஷயம் என்னென்னா, சமூக நீதிக்காக ஒரு முன்னெடுப்பு. அது ரேடிக்கலாக நம்ம பண்ண விஷயம் நான் பார்க்குறேன். ஆனாலுமே அதில் ஜாதி இன்னும் இருக்க தான் செய்யுது.
எங்கள் லைஃப் லாங் வரையும் எங்கள் அம்மா என் கூட உறுதியாக இருப்பாங்களா, என் தம்பி இருப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் என் படிப்பு என் உறுதியாக என் கூட இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் படிக்கவே தொடங்கினேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எடுத்த டாபிக் டொமஸ்டிக் வைலன்ஸ் பற்றி தான் நான் எடுத்தேன். ரெண்டாவது ஹராஸ்மெண்ட்டை பற்றி நான் எடுத்தேன். மூணாவது இந்த கேஸ்ட்டை பற்றி எடுத்தேங்க சார். நான் வந்து இதை நான் வந்து எஸ்சிக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. லவ் பண்ணுற ஜாதி ஆணவ கொலையில் பாதிக்கப்படுற அனைத்து பேருக்குமே நான் அந்த சப்போர்ட் நான் கொடுப்பேங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் நான் சொல்கிறேன். என்னோடய ஸ்டோரியை சொல்லி நான் யாரையும் கஷ்டப்படுத்தணும் இல்லை, யாரும் பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுனால ஒரே காரணத்தினால என் ஸ்டோரியை நான் ஃபுல்லாக சொல்லிகிட்ருக்கிறேன்.